வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, ஆனந்தபுரம்ங்கிற ஒரு நாட்டில் ஒரு மன்னன் வந்து செல்வ செழிப்பாக நாட்டை ஆண்டு வந்தான். அவனுக்கு இளவரசி ஒருத்தி இருந்தான். அவங்க குலகுரு கிட்ட அரசர் வந்து கேட்டார், இந்த மாதிரி என் பொண்ணுக்கு திருமண வயசாயிருச்சு, அதனால் என் பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கணும், ஒரு நல்ல பையனாக பார்த்து யாரை திருமணம் பண்ணி வைக்கிறதுன்னு கேட்குறப்ப, இப்போ அந்த குலகுரு நாளைக்கு வாங்க மன்னா இதே இடத்துக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த நாள் பார்த்து ஒரு திருடன் அந்த ஊரில் வந்து நல்லா திருட்டு வேலையும் பண்ணுவான். அந்த திருடன் ஒரு நாள் ஒரு கஜானிலேருந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு ஒரு மரத்துக்கு அடியில் வந்து ஒளிஞ்சிருந்தான். அப்போ இந்த அரசரும் இந்த குலகுருவும் வந்து பேசிக்கிறாங்க அந்த இடத்துல நின்று. அப்போ அந்த குலகுரு சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, மன்னா, இந்த
கொஞ்சம் தள்ளு.
மாதிரி உங்கள் பொண்ணுக்கு அங்கே தூரத்தில் ஒரு குளம் தெரியும், அந்த குளக்கரை ஓரமாக ஒரு துறவிகள்லாம் தியானம் பண்ணுவாங்க உட்காந்து கண்ணை மூடி, அதில் ஒருவர் தான் உங்களுக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக அமையணும், அப்போ தான் அவங்க நாடும் நல்லாயிருக்கும், செல்வ செழிப்பும் பெருகும், இதை செய்யணும், அப்போ தான் மன்னா வந்து இந்த மாதிரி நல்லது நடக்கும்னு சொல்லுவார். இதை கேட்ட அந்த திருடன் என்ன பண்ணுவான், அடடா ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு, சரி நம்மளும் நாளைக்கு காலையில் அவர் சொல்லுவார் குலகுரு, காலையில் போங்க மன்னா, விடிய காலையில் ஒரு 7 மணி போலன்னு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த திருடன் கஜானாவை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டு அதே மாதிரி 7 மணிக்கிட்ட டக்குன்னு போய் இந்த குளக்கரை ஓரமாக நிறைய துறவிகள்லாம் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட உட்காந்து இவனும் என்னமோ துறவி மாதிரியே திருடன் வேஷம்லாம் போட்டு போய் தியானம் பண்ணி கண்ணை மூடியே உட்காந்துருப்பான். அதே மாதிரி மன்னர் வந்து காவலர்கள்லாம் அனுப்பி கேட்க சொல்லுவார் அந்த குலகுரு, இந்த மாதிரி இந்த குளக்கரை ஓரமாக உள்ள துறவிகள்கிட்ட காவலர்களை அனுப்பி நாளைக்கு 7 மணிக்கு இந்த மாதிரி கேளுங்க, எங்கள் இளவரசியை திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ சொன்னாங்கன்னா அழைச்சிட்டு வந்துடுங்க அப்படின்னு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டான். உடனே அவன் அடுத்த நாள் காலையில் காவலர்கள்லாம் போவாங்க குளக்கரைக்கு. அங்கே போனால் எல்லா சாது முனிவர்கள்லாம் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு திருடன் போய் வேஷம் போட்டுக்கிட்டு அவனும் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருப்பான் தியானம். இப்போ இங்கே என்ன ட்விஸ்ட்டுனா, ஒரு ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்பாங்க காவலர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் முற்றும் துறந்தவங்க, இறைவனடி மட்டும்தான் எங்களுக்கு சரணாகதி, இறைவனை மட்டும்தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் இந்த திருடங்கிட்ட வரப்ப வந்து திருடன்ட்ட கேட்பாங்க. ஆனால் அவன் திருடன்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். காவலர்கள் கேட்பாங்க, சாதுவே நீங்கள் எங்கள் இளவரசியை திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்குறப்ப அவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, என்னது நம்ம வந்து இப்போ எல்லா முனிவர்களும் துறவிகளும் திருமணம் பண்ணிக்க முடியாது, இறைவன் அடி சேர்ந்துட்டோன்னு சொல்லிடுறாங்களே, நம்மளும் இப்போ ஓகேன்னு சொல்லிட்டோம்னா சந்தேகம் ஏற்படும், அதனால என்ன பண்ணுறோம்னா அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு அமைதியாகவே இருப்பான் கண்ணை மூடி. ரொம்ப நேரம் அவங்க கெஞ்சி பார்ப்பாங்க. அப்புறம் போய் அரசவையில் போய் மன்னர்கிட்ட சொல்லுவாங்க காவலர்கள், இந்த மாதிரிலாம் சொன்னோம் மன்னா, எல்லார்ட்டையும் சொன்னோம், எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி இறைவன் அடி சரணாகதின்னு இருக்கும், இறைவனை மட்டும்தான் நம்புகிறோம், நாங்கள் துறவிகள், திருமணம்லாம் பண்ணிக்க முடியாது, எந்த பாச பந்தத்துக்கும் அடிமை நாங்கள் கிடையாது, அந்த மாதிரி சொன்னிட்டு சொல்லுவாங்க மன்னர்கிட்ட. அப்போ கடைசியாக சொல்லுவாங்க, ஆமாம் அம்மா மன்னா, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரி ஒருத்தர் மட்டும் ரொம்ப நேரம் மௌனமாகவே உட்காந்துருந்தாரு, எதுவுமே பேசலை, நாங்கள் பேசி ஒரு துறவி மட்டும், அவர்கிட்ட வேணால் கேட்டு பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே மன்னரும் ஆட்களும் சேர்ந்து அவர்கிட்ட போய் கேட்பாங்க. மன்னர் கேட்பார், துறவியாரே எதுவுமே பேச மாட்டீங்க, எங்கள் பெண்ணை திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்பார். என் நாட்டில் பாதி பங்கையும் தரேன், திருமணம் பண்ணிக்கோங்கன்னு. திருடன் மனசில் நினப்பான், அடடா பொண்ணையும் திருமணம் பண்ணி தராங்க, அது மட்டும் இல்லாமல் நாட்டிலையும் பாதி தராங்க. ஆனாலும் திருடனுக்கு ஒரு சந்தேகம்.
ஏய் எப்படா குளிக்கிறதுனா குளிப்போம்.
என்ன சந்தேகம்னா, எல்லா துறவிகளும் எதுவுமே பேசலையே, நம்மளும் பேசக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த திருடனே நல்லவனாக மாற்றுற மாதிரி சூழ்நிலை ஆயிரும். ஒரு காலகட்ட அவன் நல்லவனாவோ சேர்றதுனால நல்லவனாகவே மாறுற மாதிரி ஆகி அமைதியாகவே இருப்பான். உடனே அவன் காலில் விழுந்து இந்த மாதிரி மன்னர் வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் கடைசியில் அவன் ஒத்துக்கவே மாட்டான், மௌனமாகவே இருப்பான். கடைசியில் மன்னர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார், தெரியாமல் பண்ணிட்டேன் துறவியார், நீங்கள் சாதுன்னு தெரிஞ்சும் எங்களோட இளவரசியை திருமணம் பண்ணிக்க சொன்னேன், நாட்டை கொடுக்குறேன்னு மன்னிச்சிருங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த பாவ செயல் என்னைய தான் சேரும் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு போயிடுவான். உடனே அந்த திருடன் யோசிப்பான், நம்ம திருடனாக இருந்து வேஷம் தான் போட்டிருக்கோம் நல்ல மாதிரி, ஒரு துறவியாக இருக்கிறப்ப இவ்வளோ மரியாதை மதிப்பு கிடைக்குது, சரி நம்ம உண்மையிலே துறவியாக இருந்துருவோம்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து துறவியாகவே மாறிடுவான். யார்? அந்த திருடன். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்லவன் மாதிரி நடித்தா கடைசியில் நல்லவனாகவே மாறிடுவோம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை யாருமே ஒரு லைக்கு கூட பண்ண மாட்டேறீங்க. அப்புறம் அம்மா பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லவர்களைப் போல் வேடம் அணிந்து நடிப்பவர்களும் கூட நாளடைவில் நல்லவர்களாகவே மாறிவிடுவர். சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.